மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக உங்களோடு கூட இறை வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ள கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டின் பொதுக்காலம் இருபதாவது ஞாயிறை நாம் கொண்டாட இருக்கின்றோம். இந்த பொதுக்காலத்திலே முதல் வாசகம் எசாயா புத்தகத்திலிருந்து அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வரை உள்ள இறைவாக்கை பற்றி நாம் சிந்திக்கின்ற பொழுது, மானிடர் அனைவரின் செயல்களையும் எண்ணங்களையும் நான் அறிவேன், பிற இனத்தார் பிற மொழியில் அனைவரையும் ஒன்று கூட்டுவேன், அவர்கள் அனைவரும் கூடி என் மாட்சியை காண்பார்கள், அவர்களுக்கு ஓர் அடையாளத்தை நான் ஏற்படுத்துவேன், அவர்களுள் சிலரை குருக்களாகவும் லேவியராகவும் நியமிப்பேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். அப்போ முதல் வாசகத்திலே ஆண்டவர் இயேசு நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றார், மானிடர் அனைவரின் செயல்களையும் எண்ணங்களையும் நான் அறிந்திருக்கின்றேன், அவர்களை நான் ஒருநிலைப்படுத்துவேன், திருநிலைப்படுத்துவேன், அவர்களை உருவாக்குவேன், அவர்களுடைய எண்ணங்களை அறிந்து அவர்களில் ஒரு சிலரை நான் என்னுடைய பணிக்காக குருக்களாகவும் லேவியராகவும் நான் நியமிப்பேன் என்று முதல் வாசகத்திலே ஆண்டவர் இயேசு நமக்கு எடுத்து சொல்லுகின்றார். ரெண்டாம் வாசகம் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்து முதல் ஏழு மற்றும் பதினொன்று முதல் பதிமூன்று வரை உள்ள இறைவாக்கியங்கள். தந்தை மகனிடம் மக்களிடம் பேசுவது போல் அவர் கூறுவதும் அறிவுரையை மறந்துவிட்டார் மறந்துவிட்டீர்கள். ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே கூறுகின்ற அதே அறிவுரையை ஆண்டவர் இயேசு இஸ்ராயேல் மக்களிடத்தில் எடுத்து சொல்லுகின்றார். அந்த அறிவுரையை எடுத்து சொல்லுகின்றார். தன் மகனிடம் மகளிடம் பேசுவது போல் அவர் இறை வார்த்தையை அவர்களுக்கு எடுத்துரைக்கின்றார். எந்த பிள்ளையும் தன்னுடைய தாய் தந்தை கண்டித்து திருத்துவதை வேண்டாம் என்று சொல்வார்களோ அந்த பிள்ளைகள் இஸ்ராயேல் மக்களை போல் ஆவார்கள்.
ஆண்டவருக்கு எதிராக இஸ்ரேல் மக்கள் அவர்களை ஆண்டவர் இயேசு பார்வோனின் அடிமைத்தலையிலிருந்து மீட்டு பாலைவனத்தில் கால் நனையாமல் கடலை கடக்க செய்த ஆண்டவர் இயேசு, சீனாய் மலையில மன்னாவை உணவாக கொடுத்த இயேசு, பாறையின் மீது தண்ணீரை குடிக்க கொடுத்த இயேசுவிடம் அவர்கள் எப்படி நடந்தார்கள் என்பதற்கு இஸ்ரேல் மக்களே சாட்சியாக இருக்கின்றார்கள். ஆண்டவர் இயேசுவின் முன்னால் அழைக்கப்பட்ட அவர்கள் பாலை நிலத்தில் அவர்கள் வெண்கலத்தால் சிலையை செய்து அவர்கள் வழிபடுகின்றார்கள் வேற்று தெய்வத்தை. இன்றைக்கு ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், எபிரேயருக்கு எழுதப்பட்ட அந்த புத்தகத்தில், எந்த ஒரு பிள்ளையும் தன்னுடைய தாய் தந்தை கற்பிப்பதை ஏற்று நடக்கின்றார்களோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லுகின்றார். அப்போ அந்த ஆசீர்வாதம் நம்மிடத்திலே உண்டா? சிந்திப்போம். லூக்கா நற்செய்தி பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் முப்பது வரை உள்ள இறைவார்த்தையை நாம் சிந்திக்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுவது, இடுக்கமான வாயில் வழியாய் நுழையுங்கள், பலர் உள்ளே சொல் செல்ல முயன்றும் இயலாமற் போகும் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் இறை ஆட்சியில் நாம் நுழைவதற்கு, நம்மை தகுதி உள்ளவர்களாக்குவதற்கு இறுக்கமான வாயில் வழியாக நுழையுங்கள் என்று சொல்லுகின்றார். என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று அழைத்தால் மட்டும் போதாது, ஆண்டவரோடு நம்மை தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம் என்று பெருமையோடு சொல்லிக்கொள்ள ஆண்டவரோடு கூட நாம் ஒன்றித்திருப்பது மிகவும் அவசியம். இஸ்ராயல் மக்களுக்கு நாம் பெறும் தகுதியை ஆண்டவர் கடைசியானோர் முதலாவர், முதலானோர் கடைசியாவர் என்ற வார்த்தையின் வழியாக ஆண்டவர் இயேசு இன்று நமக்கு சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் யாரை கடைசியானோராக நியமிக்கின்றோமோ அவர்கள் முதலானவர்களாக ஆண்டவர் நியமிக்கின்றார். யாரை க முதல்வராக நாம் நியமிக்கின்றோமோ அவர்களை கடைசியாளராக ஆண்டவர் இயேசு நியமிக்கின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போமா? எங்களை எல்லாம் படைத்து பராமரித்து பாதுகாத்து வரும் எம் இயேசுவே, இதோ உம்மிடத்திலே சரணாகதி ஆக்குகின்றோம் அப்பா. எங்களை எங்களை முழுவதுமாக உம்முடைய பாதத்திலே சரணாகதி ஆக்குகின்றோம் ஆண்டவரே. இடுக்கமான வாயில் வழியாக நீங்கள் நுழைவதற்கு முழையுங்கள், கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு நீங்கள் இடுக்கமான வாயில் வழியே நுழையுங்கள் என்று சொன்ன தகப்பனே, இதோ இந்த உலகத்தில் ஏற்படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், கசப்பானவைகள், மன கசப்பானவைகள் எல்லாவற்றையும் பொறுமையோடு தாங்கிக் கொண்டு ஆண்டவரை உம்மை பின்பற்றி வாழக்கூடிய அந்த இடுக்கமான வாயில் வழியாக நாங்கள் உம்மை வந்து சென்றடைய நீர் எங்களுக்கு கிருபை செய்திருக்கின்றரே. அதை நாங்கள் எவ்வாறு பயன்படுத்துகின்றோம் ஆண்டவரே? இதோ முதல கடைசியானோர் முதலாவர், முதலானோர் கடைசியாவர் என்று சொன்ன எம் அன்பு தெய்வமே, நாங்கள் கடைசியானவர்களாக இருக்கின்றோமா, முதலானவர்களாக இருக்கின்றோமா? இந்த கடைசியானோர் என்ன செய்கின்றார்கள்? உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, இருக்க இருப்பிடமின்றி அவர்கள் தவிக்கின்றார்கள், கஷ்டப்படுகின்றார்கள், துன்பப்படுகின்றார்கள். இறந்த லாசரை நீர் செல்வந்தராகிய ஐஸ்வர்யவான் வீட்டிலிருந்து மோட்சத்திற்கு எடுத்துக்கொண்டீரே. அதை போன்ற ஆண்டவரை இந்த உலகத்தில் துன்பப்படுகின்ற துயரப்படுகின்ற எல்லா மக்களையும் நீர் விண்ணகத்திற்கு எடுத்து செல்லுகின்றீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம் ஆண்டவரே. எங்களையும் உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை ஏற்ற ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ எங்களுடைய குடும்பங்களில் ஆண்டவரே நோயிற்று இருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரிக்காகவும் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. நீர் அவர்களை ஆசீர்வதித்து பாதுகாத்துள்ளோம் ஆண்டவரே. எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.